இத்தாலி நாட்டில் நேப்பிள்ஸ் பக்கத்தில் இருந்த ஒரு ரோமானிய நகரம் அழிஞ்சதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணுன்னு சொல்கிறேன்னா, நம்ம சேனலில் வியூஸ் நல்லா தான் போகுது, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க மட்டும் நம்ம டைட்டிலுக்கு பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அந்த பட்டனை மட்டும் அழுத்திட்டு போயிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். கிபி 79ஆம் ஆண்டு மவுண்ட் வெசியஸ் அப்படின்ற எரிமலை திடீர்னு வெடித்தது. நேப்பிள்ஸ் நகரம் மொத்தமும் அந்த வெடிப்புனால் மூடப்பட்டது. ஆயிரக்கணக்கான பேர் உயிரிழந்தாங்க. சுமார் 1700 வருஷத்துக்கு அப்புறம் 1748இல் தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் இந்த நகரத்தை தோண்டி கண்டுபிடிச்சாங்க. அந்த ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. என்னென்னா, 1700 வருஷத்துக்கு முன்னாடி அழிஞ்ச அந்த நகரத்தில் அந்த நேரம் எப்படி மக்கள் இருந்தாங்களோ அப்படியே இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு இருந்தவங்க, ஓடிட்டு இருந்தவங்க, குழந்தைகள் விளையாட்டு இருந்தது, இப்படின்னு எல்லாம் அப்படியே இருந்துச்சு. அவங்க உடல் எல்லாம் சிதைக்கப்பட்டு இருந்துச்சு. இது மாதிரியான மிஸ்டீரியஸ் ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.